For the love shown for my character, King Rajasegra from the movie Kantara. Here is my love to the wonderful people of Karnataka. Mm -hmm. ah -ha -ha -ha. Mm -hmm. ூரந்து நெனப்போ எதையாழிந்த ஹாடாகிபந்து ஆனந்த நூறொந்து நெனப்பு எதையாழிந்த ஹாடாகிபந்து ஆனந்தூர நகலம் மயந்து எந்தெந்த இரலம் மயி திவிய நெனபோதையாழ்தாடாகிபந்து ஆனந்தத நூறந்த நெனப்பு ஏதையாழிந்தாடாகிபந்து ஆனந்த